விழித்தபோது அறியாதிருந்தான். யாக்கோபு நித்திரை தெளிந்து விழித்தபோது, மெய்யாகவே கர்த்தர் இந்த ஸ்தலத்தில் இருக்கிறார், இதை நான் அறியாதிருந்தேன் என்றான். ஆதியாகமம் இருபத்தி எட்டு பதினாறு. வாலிப வயதிலே யாக்கோபு பெயெர்செபாவை விட்டு ஆரானுக்கு போக பிரயாணம் பண்ணின போது ஒரு இடத்தில் படுத்து நித்திரை செய்தார். அங்கே யாக்கோபு ஒரு சொப்பனம் கண்டார். இதோ ஒரு ஏணி பூமியிலே வைக்கப்பட்டிருந்தது. அதற்கு மேலாக கர்த்தர் நின்று, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாகிய கர்த்தர், நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன் என்று பேசினார். யாக்கோபு நித்திரை தெளிந்து விழித்த போது, மெய்யாகவே கர்த்தர் இந்த ஸ்தலத்தில் இருக்கிறார், இதை நான் அறியாதிருந்தேன் என்றான். ஆதியாகமம் இருபத்தி எட்டு பதினாறு. நீங்கள் அறியாதிருக்கிற ஒருவர் உங்களை கண்மணி போல பாதுகாப்பதுடன் உங்களை கவனித்துக் கொண்டேயும் வருகிறார். நீங்கள் போகும் இடமெல்லாம் ஞானக்கம்மலையாக கூட வருகிறார். மேக ஸ்தம்பமாக, அக்னி ஸ்தம்பமாக முன் செல்கிறார். அதை நீங்கள் அறிந்து கொள்ள உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு தேவை. அன்றைக்கு பரிசேயரும் சதுசேயரும் ஆண்டவரை அறியவில்லை. கண்கள் இருந்தும் கர்த்தரை தரிசிக்கும்படி அவர்கள் விழிப்புள்ள ஜீவியம் செய்யவில்லை. யோவான் ஸ்நானன் அவர்களை பார்த்து, நீங்கள் அறியாதிருக்கிற ஒருவர் உங்கள் நடுவிலே நிற்கிறார், யோவான் ஒன்று இருபத்தி ஆறு என்றார். எனக்கு பின்வருகிறவரோ என்னிலும் வல்லவராயிருக்கிறார். நான் உங்களுக்கு ஜலத்தினால் ஞானஸ்நானம் கொடுக்கிறேன், அவர் பரிசுத்தாவியினாலும் அக்னியினாலும் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பார் என்றும் சொன்னார். மத்தேயு மூன்று பதினொன்று. அன்றைக்கு ஆகார் வனாந்திரத்திலே நடந்தபோது அவள் அறியாத கர்த்தர் கூடவே சென்றார். அவளுடைய பிள்ளை தாகத்தால் அழுத போது தேவன் அவளுடைய கண்களை திறந்தார். அப்பொழுது அவள் ஒரு தண்ணீர் துறவை கண்டு போய் துருத்தியிலே தண்ணீர் நிரப்பி பிள்ளைக்கு குடிக்க கொடுத்தாள். ஆதியாகமம் இருபத்தி ஒன்று பத்தொன்பது. இன்றைக்கும் நீங்கள் அறியாதிருக்கிற கர்த்தர் உங்களுடைய கண்களை திறப்பாரானால் உங்கள் அருகே அவர் சிலுவையில் தொங்குகிறவராயும் தமது காயங்களில் இருந்து இரத்த துறவை புறப்பட பண்ணுகிறவருமாயும் நிற்கிறதை காண்பீர்கள். நீங்கள் அறியாதிருக்கிறவர் உங்கள் நடுவே நிற்கிறார். வேதம் சொல்லுகிறது, இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் நடுவில் பெரியவராயிருக்கிறார். ஏசாயா பனிரெண்டு ஆறு. உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், அவர் வல்லமையுள்ளவர். செப்பனியா மூன்று பதினேழு. இரண்டு பேர் மூன்று பேர் அவருடைய நாமத்தினாலே கூடி வந்தாலே அவர்கள் நடுவிலே அவர் வந்து விடுவார். நீங்கள் அதை அறியாமல் இருந்தாலும் அவர் உங்கள் மத்தியிலே இருக்கிறார் என்பது உண்மையிலும் உண்மை, சத்தியத்திலும் சத்தியம். வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர். தேவ பிள்ளைகளே, நீங்கள் அறியாதிருக்கிற கர்த்தரை நீங்கள் தரிசிக்கும்படி கர்த்தர் உங்கள் மனக்கண்களை பிரகாசிக்கச் செய்வாராக. உங்களுடைய கண்களை திறந்தருளுவாராக. அப்பொழுது மகிமையின் ராஜாவை நீங்கள் கண் குளிரக் கண்டு மகிழ்வீர்கள்.